வணக்கம் மாணவ செல்வங்களே. ஆக்சுவலாக இப்போது 10th exam முடிச்சிட்டீங்க. 10th exam முடிச்சுட்டு இப்போ டிப்ளமோ கோர்சஸ் வந்து நம்ம ஜாயின் பண்ணலாமா, இல்லை +1 +2 ஜாயின் பண்ணலாமா அப்படின்னு ஒரு மிகப்பெரிய குழப்பம் வந்து உங்ககிட்ட வந்து இருக்குது. அதுலேயும் ஒரு சில பேரண்ட்ஸ் வந்து நம்மக்கிட்ட வந்து கால் பண்ணி என்ன கேட்குறாங்க அப்படின்னா, சார் டிப்ளமோ கோர்சஸ் வந்து ஜாயின் பண்ணலான்ட்டு ஒரு ஐடியா இருக்குது சார், பட் பக்கத்தில் இருக்கவங்க டிப்ளமோவாக ஜாயின் பண்ணுறீங்க, அது ஒரு என்னென்னா அவங்க மைண்டில் வந்து ஒரு குறைவான படிப்பு அப்படிங்கிற மாதிரி ஒரு மைண்ட் செட் இருக்குது. அந்த மாதிரி கேட்குறாங்க சார், டிப்ளமோவாக ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரே குழப்பமாக இருக்குது சார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ நான் இந்த வீடியோவில் நான் இப்போ என்ன சொல்ல போகிறேன் அப்படின்னா, யாரெல்லாம் வந்து டிப்ளமோ கோர்சஸ் வந்து ஜாயின் பண்ணலாம், யாரெல்லாம் அந்த கோர்சஸ் வந்து தேர்ந்தெடுக்கலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். முதல் பாயிண்ட்டு, இப்போது நம்ம வீட்டில் நம்ம சூழ்நிலைக்கு ஏற்ப சீக்கிரமாக ஒரு படிப்பை முடிச்சுட்டு வீட்டில் இருக்கிறவங்களுக்கு அப்பா அம்மாவுக்கு நாம் வந்து ஏதாவது வந்து ஃபினான்சியல் ரீதியாக வந்து உதவி பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாருமே வந்து நீங்கள் தாராளமாக டிப்ளமோ கோர்சஸ் வந்து எடுத்து ஜாயின் பண்ணலாம். என்ன காரணம் சார் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, டிப்ளமோ கோர்சஸில் இன்னைக்கு ஏராளமான வேலை வாய்ப்புகள் வந்து இருக்குது. இப்போ நீங்கள் எந்த காலேஜில் நீங்கள் வந்து டிப்ளமோ கோர்சஸ் வந்து எடுத்தாலும் அங்கே வந்து 100% பிளேஸ்மெண்ட் வந்து கண்டிப்பாக வந்து கொடுப்பாங்க. ஏன்னா அவ்வளோ வேலை வாய்ப்புகள் வந்து அவங்க கிட்ட இருக்குது. நீங்கள் ஒரு டிப்ளமோ கோர்சஸ் வந்து எடுக்கிறீங்க, மினிமம் 3 இயர்ஸ், அந்த கோர்ஸ் டூரேஷன் வந்து பார்த்தீங்கன்னா 3 இயர்ஸ். 3 இயர்ஸ் படித்து முடிச்சுட்டு நீங்கள் வெளியில் வரும்போது மினிமம் உங்களுக்கு வந்து 18,000 20,000 சேலரி வரைக்கும் இன்னைக்கு கம்பெனி வந்து கொடுத்து உங்களை எடுக்கிறதுக்கு தயாராக இருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு வேலை வாய்ப்புகள் வந்து ஸோ இந்த மாதிரி நம்மளோட பேரண்ட்ஸ்க்கு வந்து ஹெல்ப் பண்ணணும்னு நினைக்கிறேன் எல்லாருமே வந்து நீங்கள் டிப்ளமோ கோர்சஸ் வந்து எடுத்து ஜாயின் பண்ணலாம். அடுத்து நீங்கள் 10th முடித்தோடனே உங்களோட அடுத்த கோல் என்ன, அடுத்தது வந்து என்ன படிக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் வந்து முடிவு பண்ணிடணும். இப்போ 10th எல்லாருமே என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, +2 முடிச்சுட்டு இன்ஜினியரிங் போகலாம், இல்லை அப்படின்னா மெடிக்கல் போகலாம், இல்லை அப்படின்னா ஆர்ட்ஸ், இந்த மாதிரி 3 கேட்டகரி இருக்குது, அதில் போகலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆக்சுவலாக நீங்கள் இப்போவே வந்து முடிவு பண்ணிடணும். இப்போவே முடிவு பண்ணும்போது அதில் வந்து என்ஜினியரிங் தான் நான் படிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் முடிவு பண்ணீங்க அப்படின்னா, நீங்கள் என்ஜினியரிங் படிக்கிறேன்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னாலே நீங்கள் டிப்ளமோ கோர்சஸ் வந்து இப்பயே ஜாயின் பண்ணணும். என்ன காரணம் அப்படின்னா, நீங்கள் என்ஜினியரிங் வந்து +2 முடிச்சுட்டு படிக்கிறத விட டிப்ளமோ சேர்ந்து அதுக்கப்புறம் வந்து டைரக்ட் செகண்ட் இயர் இன்ஜினியரிங் போய் சேர்ந்து படிக்கும் போது நீங்கள் நிறைய கற்றுக்கலாம். ஏராளமான விஷயங்களை வந்து என்ஜினியரிங் வந்து A to Z எல்லா விஷயங்களும் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இளைய தளபதி விஜய் வந்து நம்ம நண்பன் படத்தில் வந்து அழகாக சொல்லியிருப்பார், எல்லா விஷயத்தையும் வந்து என்ஜினியரிங் வந்து புரிஞ்சு படிக்கணும், சும்மா வந்து மக்கப் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவர் சொன்ன விஷயம் அந்த புரிஞ்சு படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு இல்லைங்களா? இந்த மாதிரி புரிஞ்சு படிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் டிப்ளமோ கோர்சஸ் வந்து எடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் 80% வந்து உங்களுக்கு ப்ராக்டிக்கலாக வந்து நம்ம படிக்க போகிறோம். ஸோ அப்போது அவர் சொன்ன மாதிரி அந்த இன்ஜினியரிங்கை நீங்கள் புரிஞ்சு படிக்கலாம். அதே மாதிரி நிறைய விஷயங்களை வந்து நீங்கள் கற்றுக்கலாம். ஸோ அதனால தான் வந்து நீங்கள் இன்ஜினியரிங் நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் முதல்ல டிப்ளமோ கோர்சஸ் முடிச்சுட்டு 3 இயர்ஸ் முடிச்சுட்டு ஆஃப்டர் that நீங்கள் டைரக்ட் செகண்ட் இயர் இன்ஜினியரிங்கை வந்து ஜாயின் பண்ணி நீங்கள் வந்து படிக்கலாம். அதே மாதிரி நீங்கள் டைரக்ட் செகண்ட் இயர் வந்து ஜாயின் பண்ணி இன்ஜினியரிங் வந்து படிக்கும்போது உங்களுக்கு வந்து டாப் காலேஜஸில் வந்து சீட் கிடைக்கிறது ரொம்ப ஈஸியாக வந்து கிடைக்கும். +2 முடிச்சுட்டு இன்ஜினியரிங் போகிறத விட டிப்ளமோ கோர்சஸ் வந்து முடிச்சுட்டு டைரக்ட் செகண்ட் இயராக வந்து இன்ஜினியரிங் ஜாயின் பண்ணி நீங்கள் போகும்போது top college, top level colleges, top level காலேஜஸ்னால் பார்த்தீங்கன்னா நம்ம PSG அந்த மாதிரி காலேஜஸ்லாம் வந்து ஈஸியாக வந்து சீட்ஸ் கிடைக்கும். எப்படி சார் அப்படி கிடைக்கும் அப்படின்னா, இன்ஜினியரிங்கில் வந்து அதாவது டிப்ளமோ கோர்சஸில் 80% ஆஃப் சப்ஜெக்ட்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ப்ராக்டிக்கலாக நம்ம வந்து படிக்க போகிறோம். ஸோ ப்ராக்டிக்கலாக படிக்கும்போது நிறைய விஷயங்களை வந்து இன்ஜினியரிங்கில் தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி நீங்கள் ஈஸியாக மார்க்ஸ் வந்து ஸ்கோர் பண்ணலாம். ஈஸியாக மார்க்ஸ் வந்து ஸ்கோர் பண்ணும்போது உங்களுக்கு வந்து ரொம்ப சுலபமாக 98%, 99% ஆஃப் மார்க்ஸ்லாம் வந்து ஈஸியாக வந்து டிப்ளமோ கோர்சஸ் வந்து எடுத்துடலாம். ஸோ அந்த மாதிரி எடுக்கும்போது நீங்கள் என்னென்னா டைரெக்டாக செகண்ட் இயர் கவுன்சிலிங்க்கு வந்து போகும்போது உங்களுக்கு வந்து ஈஸியாக டாப் லெவல் காலேஜஸ் வந்து ஈஸியாக வந்து கிடைக்கும். அதே மாதிரி டிப்ளமோ கோர்சஸ் வந்து படிக்கிறதுல இன்னொரு அட்வான்டேஜ் என்ன இருக்குது அப்படின்னா, நீங்கள் தமிழ் அண்ட் இங்கிலீஷ் இந்த ரெண்டுலேயுமே வந்து படிக்கலாம். சார் எனக்கு எழுதுறதுக்கு வந்து இங்கிலீஷில் எழுதுறதுக்கு வந்து நிறைய பேரோட ப்ராப்ளம் என்ன அப்படின்னா, இங்கிலீஷ் வந்து படிப்பாங்க, பட் எழுத வராது, அதில் வந்து ஒரு தயக்கம் இருக்கும். டெக்னிக்கல் வேர்ட்ஸ்லாம் வந்து இங்கிலீஷில் தெரியும், பட் வந்து சென்டென்ஸ் வித் கிராமரோட வந்து சென்டென்ஸ் வந்து ஃபார்ம் பண்ணுறதுல அவங்களுக்கு வந்து சிரமங்களை வந்து இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கிற சுச்சுவேஷனில் நீங்கள் வந்து டிப்ளமோ கோர்சஸில் வந்து பார்த்தீங்கன்னா நாம் என்ன சொல்கிறது, டெக்னிக்கல் வேர்ட்ஸ் வந்து இங்கிலீஷ்லேயும் நீங்கள் வந்து ஒரு சென்டென்ஸ் வந்து ஃபார்ம் பண்ணுறது வந்து தமிழ்லேயும் வந்து, ஸோ தமிழ் அண்ட் இங்கிலீஷ் ரெண்டுலேயும் சேர்த்து நீங்கள் வந்து எக்ஸாம் வந்து எழுதலாம். ஸோ இது ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜ். ஸோ அப்போ என்னென்னா உங்கள் மனசில் இருக்கிறத ஈஸியாக நீங்கள் வந்து பேப்பரில் ரெப்ரசன்ட் பண்ணலாம். அந்த இங்கிலீஷ் தயக்கம் இல்லாமல் நீங்கள் வந்து இதை வந்து பண்ணலாம். அதே மாதிரி இதில் டிப்ளமோ கோர்சஸில் இப்போ வந்து மேக்ஸ் அப்படிங்கிற பயம் வந்து உங்களுக்கு இல்லை. ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து மேக்ஸ் வந்து இன்ஜினியரிங் ஃபீல்டு அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டிங்கனாவே மேக்ஸ் தான் வந்து உங்களுக்கு மேஜர். இப்போ இது வரைக்கும் வந்து டிப்ளமோலையும் வந்து மேக்ஸ் வந்து தியரி பேப்பர் வந்து இருந்துச்சு. இப்போ வந்து செகண்ட் செமஸ்டர்லேருந்து அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா டிப்ளமோ நியூ ஸ்கீமில் அதுவும் வந்து உங்களுக்கு ப்ராக்டிக்கலாக கொண்டு வந்துட்டாங்க. எப்படி சார் அதை ப்ராக்டிக்கலாக படிக்கிறது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஜஸ்ட் லைக் that video game நீங்கள் விளாட்ற மாதிரி தான். நீங்கள் வந்து ஒரு சிஸ்டம் யூஸ் பண்ணி மேக்ஸ் கமெண்ட்ஸ் வந்து கொடுக்க போகிறீங்க. அதில் இன்புட்ஸ் என்ன இப்போ நீங்கள் கொடுக்குறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து அவுட்புட்ஸ் வந்து வரப்போகுது. ஸோ அந்த மாதிரி மேக்ஸ் வந்து பயம் இல்லாமல் நீங்கள் இங்கே வந்து முடிக்க போகிறீங்க. அதே மாதிரி அங்கே நீங்கள் டைரக்ட் செகண்ட் இயராக வந்து போகும்போது ஃபஸ்ட் அண்ட் செகண்ட் செமஸ்டர் இருக்கிற மேக்ஸ் வந்து உங்களுக்கு வராது. நீங்கள் டைரெக்டாக தேர்ட் செமஸ்டரில் வந்து இன்ஜினியரிங் வந்து போகும்போது உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா, நீங்கள் டேரெக்டாக டிபார்ட்மெண்ட் பேப்பர்ஸில் வந்து போகிறீங்க. ஸோ அப்பவும் வந்து உங்களுக்கு மேக்ஸ் பயம் வந்து இல்லை. ஸோ இது ஒரு மேஜர் அட்வான்டேஜ். அதே மாதிரி இப்போ கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ் வந்து போகணும், கவர்மெண்ட் ஜாப் வந்து நான் வந்து லைக் பண்ணுறேன் சார், என்னோட கோலே வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஜாபுக்கு போகணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறவங்க நீங்கள் டிப்ளமோ கோர்ஸ் வந்து லைக் படிக்கலாம். என்ன காரணம் அப்படின்னா, நீங்கள் ஒன்ஸ் வந்து டிப்ளமோ முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இன்ஜினியரிங் வந்து முடிச்சிட்டீங்க அப்படின்னா, இப்போ டிப்ளமோ முடிச்சுட்டு நீங்கள் வந்து ஏதோ ஒரு ஜாபுக்கு வந்து போகிறீங்க. ஜாபுக்கு போயிட்டே வந்து நீங்கள் அடுத்து வந்து டைரக்ட் செகண்ட் இயரில் சேர்ந்து பார்ட் டைமாக வந்து இன்ஜினியரிங் வந்து முடிக்கலாம். ஸோ அதை முடிச்சுட்டு நீங்கள் அடுத்து வந்து ஜாபுக்கு வந்து கவர்மெண்ட் ஜாப் வந்து ட்ரை பண்ணுறேன் சார் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க அப்படின்னா, ஈஸியாக வந்து டிப்ளமோ கோர்சஸ், அதாவது டிப்ளமோ சர்டிஃபிகேட்டை வச்சு நீங்கள் வந்து ஒரு கவர்மெண்ட் ஜாப் வந்து ஈஸியாக வந்து எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணிடலாம். ஏன்னா உங்களுக்கு வந்து இன்ஜினியரிங் நாலேஜ் இருக்குது. ஸோ இன்ஜினியரிங் நாலேஜை வச்சு டிப்ளமோ சர்டிஃபிகேட் வச்சு நீங்கள் வந்து கவர்மெண்ட் ஜாபுக்கு ஈஸியாக உள்ளே போயிடலாம். அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து இன்ஜினியரிங் கிராஜுவேஷன் ப்ரொமோஷனில் வந்து ஈஸியாக வந்து அடுத்து ஹையர் லெவல் போஸ்ட் வந்து ஈஸியாக வந்து கிடைச்சிரும். இப்போது கவர்மெண்ட் ஜாபுக்கு போகணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறவங்க ஈஸியாக வந்து டிப்ளமோ கோர்சஸ் வந்து முடிச்சிங்க அப்படின்னா அந்த கவர்மெண்ட் ஜாப் வந்து ஈஸியாக நீங்கள் வந்து வாங்கிடலாம். ஆக்சுவலாக இப்போ உங்களுக்கு நான் புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன் நான் சொல்ல வர பாயிண்ட் என்ன அப்படின்னு சொல்லிட்டு, யாரெல்லாம் வந்து டிப்ளமோ கோர்சஸ் வந்து எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. நார்மலாக ஒரு விஷயம் வந்து சொல்லுவாங்க, நீங்களும் நிறையா வந்து சோசியல் மீடியா இதெல்லாம் வந்து பார்த்துருப்பீங்க. டிப்ளமோ படித்தா உலகமே உங்கள் கையில் அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து வெறும் வார்த்தை இல்லை, கண்டிப்பாக உணர்வுபூர்வமான விஷயம். டிப்ளமோ படித்தோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து உலகமே வந்து உங்கள் கையில் தான். அதுவும் மெயினாக இன்ஜினியரிங் படிக்கணும்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து டிப்ளமோ கோர்சஸ் வந்து ஜாயின் பண்ணுங்கள். ஜாயின் பண்ணி உங்களோட கோல் வந்து நீங்கள் அச்சீவ் பண்ணுங்கள். திரும்ப வந்து நம்ம டிப்ளமோ கோர்சஸில் வந்து என்னென்ன கோர்சஸ் இருக்குது, என்னென்ன கோர்சஸ் வந்து எடுத்தால் நல்ல வேலை வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஆக்சுவலாக டிப்ளமோ கோர்சஸ் அப்படின்னு சொல்லி சொன்னாலே வந்து வேலை வாய்ப்பு தான். நீங்கள் எந்த கோர்ஸ் எடுத்தாலும் வந்து நல்ல வேலை வாய்ப்பு இருக்குது. ஸோ என்ன கோர்ஸ் எடுத்தால் எந்த மாதிரி ஃபீல்டில் வந்து போகலாம், எந்தெந்த துறையில் வந்து வேலை வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து பின்னாடி வந்து பார்க்கலாம். ஸோ கட்டாயமாக எல்லாருமே டிப்ளமோ கோர்சஸ் வந்து எடுங்க. எந்த கல்லூரியில் வேணாலும் வந்து ஜாயின் பண்ணுங்க. ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா கட்டாயமாக உங்களுக்கு 100% வந்து வேலை வாய்ப்பு இருக்குது. மீண்டும் அடுத்த வீடியோவில் நம்ம என்னென்ன கோர்சஸ் இருக்குது, என்னென்ன துறையில் வந்து வேலை வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி பார்ப்போம். இதுவரை இந்த வீடியோ பார்த்து எங்களுக்கு ஆதரவு கொடுத்த அனைத்து மாணவ செல்வங்களுக்கும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.